என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்களா? இந்த பார்வையில் ஒண்ணும் குறைச்சல் இல்ல. புலி மாதிரி பாருங்க, பதுங்குங்க, உருமுங்க, ஆனா பாஞ்சிராதீங்க ஐயா. இப்படியே விட்டீங்கன்னா அந்த முத்துக்கால பையன் தலையில மொட்டை, நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை, காவி சட்டையை மாட்டி நம்ம தெரு தெருவா அலைய விட்டுருவான். அவன் அடிச்சாட்டிக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. இந்த அவமானத்துக்கு பேசாம நான் போயிட்டு என்ன கிடத்தி உனக்கு செத்து போயிருப்பேன். சேம் சேமோ சேம்.
ஜோசிகாரர் சொன்ன மாதிரி பூச்சண்டு வயித்துல குழந்தையும் வளருது, முத்துக்காளையால பிரச்சனையும் வளருது. இந்த ஊருக்கு அம்பலம் நீங்களா அவனாங்கிறத முடிவு கட்ட வேண்டியது உங்க பொறுப்பு.
மாட்டு வண்டி பந்தயம் என்னைக்கு புள்ள?
வர்ற ஞாயிற்றுக்கிழமை.
பந்தயத்துல அவன் ஜெயிக்க கூடாது, செத்து போகணும். ஆண்டிப்பட்டி அழக வர சொல்லு.
யாராவது முத்துக்காளைய காப்பாத்துங்க. முட்டைக்குள்ள திராவகத்தை வச்சு முத்துக்காளைய கொல்றதுக்கு அம்மா ஆரம்பிச்சிருக்காரு. யாராவது காப்பாத்துங்க, முத்துக்காளைய காப்பாத்துங்க. மாட்டு வண்டி பந்தயத்தை உடனே நிறுத்த சொல்லுங்க, காப்பாத்துங்க.
ஐயா, வலிப்பு வந்துருச்சு, ஏதாவது இரும்பு கையில் கொடுக்குமாயா?
பழனி, அந்த கத்தி எடுத்து அவன் கையில் கொடுறான். வழி பாடங்கட்டும்.
இது நாள் வரைக்கும் அம்பலம் கூட்டின பஞ்சாயத்துக்கு தான் நாமெல்லாம் வந்திருக்கிறோம். ஆனா இன்னைக்கு ஊர் கூட்டின பஞ்சாயத்துல இந்த ஆண்டவனையே குற்றவாளியா உட்கார வச்சிருக்கிறோம் ஐயா. ஏண்டா ஒரு பொட்டச்சி பேச்ச கேட்டுக்கிட்டு இந்த தர்ம பிறவைய தலைமுடிய வச்சுட்டியடா. கல் எடுத்தா கால் வழியா ஒண்ணுக்கு போற பயலுக, பல்லு விளக்கு தெரியாத பயலுக பஞ்சாயத்து பேச வந்தீங்களா? உங்களை இவனை கூப்பிட்டா நீங்களும் வந்திருக்கீங்களா மச்சான்? எந்திரிங்க மச்சான் போலாம்.
மச்சான், ஊருக்கு உண்டானதுதான் எனக்கும். என் மேல குத்தம் சொன்னதுக்கு அப்புறமும் பஞ்சாயத்து கட்டுப்படாம போறது நான் செத்து போறதுக்கு சமானம். நீங்களே பஞ்சாயத்து நடத்துங்க.
ஏமா, மைக்கு செட்டுக்காரன் செத்ததுக்கும் முத்துக்காளைய கொலை செய்ய ஆரம்பிச்சதுக்கும் அம்பலம் தான் காரணம்னு சொல்றீங்க. இதுக்கு வேற ஏதாவது சாட்சி இருக்கா?
சாட்சி என்னையா சாட்சி? பட்ட பகல்ல நட்டு நடு ரோட்ல என் கண்ணு முன்னாடி நடந்ததா ஐயா சொல்றேன். கொர உசுரோட புருஷன் துடிச்சிட்டு இருந்தப்போ இந்த பொண்ணோட பூவை பறிச்சு பொட்டை அழிச்சு அவ வாழ்க்கை நாசம் பண்ணதுக்கா சாட்சி கேக்குறீங்க? என் கண்ணால பார்த்ததை நம்பலனா கடவுள் தான் என் சாட்சி சொல்ல வரணும். இந்த ஊருக்கே காவல் தெய்வம்னு சொல்லிட்டு தெரியற நீ இந்த பொண்ணோட புருஷனை அவ கண்ணு முன்னாடியே கதற கதற கொன்னு கொல்லி வச்சுட்டிய பாவி. நீ நல்லா இருப்பியா?
வார்த்தை அளந்து பேசுமா. மைக் செட்டுக்காரன் செத்த அதே நேரத்துல என் தங்கச்சி கல்யாணத்துக்கு பொள்ளாச்சிக்கு வந்து தாலி வாங்கி கொடுத்தாரு. அப்பேற்பட்ட தங்கமான ராசாவா இன்னொரு பொண்ணு தாலியா இருப்பாரு?
இத பாருங்க, அம்பலத்துக்கு முத்துக்காளைக்கு உள்ள பழைய பையன் வச்சுக்கிட்டு இவர் மேல அபாண்டமா பழி போடுறாங்க. இதுக்கு பஞ்சாயத்து சரியான தீர்ப்பு வழங்கலைன்னா அப்புறம் ஊருக்குள்ள எவனும் உயிரோட வாழ முடியாது.
டேய், எவன்டா உயிர் வாழ முடியாது? ஊர் வழக்குன்னு வந்தா உறவு கணக்கு பார்க்காத பரம்பரடா நாங்க. இந்த பார், பொய் சாட்சி சொல்லி எவனையும் காப்பாத்துறதுக்கு இது ஒண்ணு கோர்ட் இல்ல. எங்க பேச்ச நம்பாம அந்த ஆளுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்ல நினைச்சீங்க, இந்த ஊரே சுடுகாடாத்தான் பாப்பீங்க.
என்னது, ஊரையே சுடுகாடாக்கிடுவியா? அதையும் பாத்துரும்டா. அம்பலத்துக்கு ஒரு கலங்க ஏற்பட்டதுக்கு அப்புறம் பஞ்சாயத்தாவது மயிராவது. டேய் வாங்கடா, அவனை உண்டு இல்லன்னு பாத்துருவா.
நிறுத்துங்க. மறிக்கொழுந்தும் முத்துக்காளையும் சொன்னது அத்தனையும் நெசந்தா. மாட்டு வண்டி பந்தயத்துல முத்துக்காளைய கொல்றதுக்கு ஆள் அனுப்பிச்சு வச்சப்போ முத்துக்காளைய காப்பாத்த நான் தான் மைக் செட்டு மாணிக்கத்தை அமிச்சேன். ஆனா என் புருஷன் அவனையே கொன்னுட்டாரு. பூச்செண்டு வயித்துல வளர கருவழிக்க மருத்து வச்ச மூலமா மருந்துல விஷம் வச்சு மறிக்கொழுந்து மேல பழிய போட்டதும் என் புருஷன்தான். பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி சொத்துக்காக சொந்த தம்பி சின்ன அம்பலத்தை கொன்னு வடிவே அனாதை ஆக்குனதும் என் புருஷன்தான். இருபத்தஞ்சு வருஷமா நான் பட்ட வேதனை இந்த ஊர்ல வேற யாருமே படக்கூடாது. தயவு செஞ்சு யாரும் இவரை நம்பாதீங்க.
சாட்சி தானே கேட்டீங்க? அம்பலம் சம்சாரமே வந்து இந்த ஆள் ஒரு கொலைகாரன் சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த ஊர் ஜனங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஆளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு முடிவெடுங்க.
இவ்வளவு நாளா இந்த ஊருக்கு காவல் தெய்வமா விளங்கிய அம்பலமே இப்படி கொடுமைக்காரரா இருந்திருப்பார்னு நாங்க நினைக்கவே இல்லை. வேலியே பயிர மேஞ்சிருச்சு. இது வரைக்கும் அவர் தான் தீர்ப்பு சொல்லிருக்காரு. இப்ப அவர் செஞ்ச தப்புக்கு தீர்ப்பு சொல்ற நிலைமையில நாங்க இல்ல. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பையன் என்ன தீர்ப்பு சொல்றானோ அதை நாங்க தெய்வ தீர்ப்பா ஏத்துக்கிறோம்.
மொட்டை அடிச்சு இந்த ஊரை விட்டே ஒதுக்கி வைங்க.